ஆகி புழுவாகி பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் என்று ஓர் அறிவிலேந்து ஆறறிவு ஏழறிவு ஆறு அழு முன்னே
ஊரார் சுடுமுன்னே
ஊரார் சுடு முன்னே குற்றாலத்தானையே கூறு என்று பட்டினத்தார் கூறுவார். ஆக ஐந்து மணிக்கே வந்து ஐயா அவர்களை உட்கார்ந்து இங்கே வண்டி நிப்பாட்டுவர்கள்லாம் தள்ளி நிப்பாட்டுங்க, எங்க ஆட்கள் வராங்க ஆட்கள் வராங்கன்னு என்று சொல்லி அதை பங்குடுபடுத்துவதும் நம்மளை வழிநடத்தி செல்வதும் பெரிய சந்தோஷமான ஒரு செய்தி. பாபாவை பார்த்து விட்டால் எல்லாமே கிடைத்துவிடும், அல்லது பாபா காலை தொட்டு விட்டால் நமக்கு எல்லாமே கிடைத்துவிடும் என்கின்ற மூட நம்பிக்கை இருக்கிறது என்பது ஒரு பக்கம் வேண்டியிருக்கிறது. அவ்வாறான இறப்புகளுடைய சகிப்புத்தன்மை நம்மிடம் இருந்து விலக வேண்டும் என்பதற்காக இந்த அஞ்சலியை செலுத்தி நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி வைக்கிறோம். மறந்து விடுகிறோம். குதித்தவர் அல்ல அவர், எப்படி சக்தி உள்ளவராகவும் இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் பேச்சு இல்லை. ஆனால் அவரை பார்க்க வேண்டும், அவரை பேச்சை கேட்க வேண்டும் என்பதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. சில கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்றாலும் அவர் பாதத்தை தொட வேண்டும். வெளி மாட்டிருக்கிற ஒரு நிகழ்வு நம்மளுக்கு மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நான் செய்கின்ற போராட்டம், ஆர்ப்பாட்டம் அல்லது அஞ்சலி கூட்டமாக இருந்தாலும் நம்முடைய மக்கள் இங்கே இருக்கக்கூடிய பெரும் மரியாதைக்குரிய நாம் அனைவரும் ஒன்று கூடுகிறோம், அந்த அஞ்சலியை செலுத்துகிறோம். அவ்வாறான வகையிலே இன்றைக்கு நாம் இந்த போய் பார்த்து அவர் போய் காலில் ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு
மரியாதவர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌனம் அனுஷ்டிக்குமாறு அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, அது வரைக்கும் போகிறோம்.